தமிழகம் முழுவதும் இருக்கின்ற கர்நாடகம், ஆந்திரா, அந்தமான் நிக்கோபார், சிலோன் போன்று பல்வேறு இடங்களில் இடங்களில் இருக்கின்ற இருபத்தி நாலு திருமண்டலங்களை உள்ளடக்கி.
அண்ணே, நீங்க பெரிய ஆளுண்ணே.
மர்க்கா சொல்லு.
அண்ணே, நீங்க பெரிய ஆளுண்ணே.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
தமிழகம் முழுவதும் இருக்கின்ற கர்நாடகம், ஆந்திரா, அந்தமான் நிக்கோபார், சிலோன் போன்று.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
தமிழகம் முழுவதும் இருக்கின்ற ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, பீகார், ஒரிசா, ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் இருக்கிற எல்லா திருமண்டலத்துக்கும் தேர்தல் என்ன பண்ணிருக்கு, சினாடு தான் நடத்த போகுதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாப்புல அண்ணன் சொல்றாப்புல.
என்ன என்ன சாதாரணமானவன் நினைச்சிட்டியா? எனக்கு உடம்பு பூரா மூளைடா.
உடம்பு பூரா இருந்தா அதுக்கு பேரு மூளை இல்லண்ணே, கொழுப்பு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அதாவது ஒரு அணில வந்து ஒரு அறிவாளி இருந்தா பரவாயில்ல, ஊர் மட்டும் உள்ள எல்லா அறிவாளியும் ஒரே டீம்ல இருந்தா என்னதான் பண்ண, இவங்களுக்கு எப்படிதான் நம்ம பதில் சொல்ல. சோ அதனால என்ன பண்ண வேண்டாம், இவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டாம். ஏன்னா எல்லா அதாவது ஊர்ல உள்ள எல்லா அறிவாளியும் ஒட்டு மொத்தமா என்ன பண்ணிருக்காங்க, இவங்க தான் குத்தகை எடுத்து வச்சிருக்காங்க. சோ அதனால நமக்கு ஒண்ணும் தெரியாது, பொறுப்பு நீதிபதிக்கு ஒண்ணும் தெரியாது. இவர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, எல்லாமே முடிவு பண்ணுவாங்க. அவன் பத்திரிகைக்காரன் கேட்க வேற செய்யறான். அதாவது கோர்ட்ல நீங்க கேஸ் போட்டிருந்தாலும் அது வரைக்கும் இவர் தானே நிர்வாகி, இவர் தானே முடிவு எடுக்கணும் அப்படின்னா ஆஹ் அது கிடையாது கிடையாது, அது வந்து நாங்க அங்க போயிட்டோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, சொல்லிட்டே இருப்பாங்க. சோ அதனால வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களுக்கும் ஆஹ் பொறுப்பு நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுக்கும் நாங்கள் தாழ்மையோடு சொல்லுகின்ற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, இவர்கள் ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஆஹ் ஹைகோர்ட் பெஞ்சில் போய் என்ன பண்ணிட்டாங்க, கொட்டுப்பட்டு வந்தாங்க. இனிமே என்ன பண்ணுவாங்க, சுப்ரீம் கோர்ட்ல போய் செருப்படி வாங்கிட்டு வருவாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா விடவே மாட்டாங்க, ஐநா சபைக்கு போய் அசிங்கப்பட்டாலும் என்ன பண்ண மாட்டாங்க, இவங்க திருந்த மாட்டாங்க. சோ எனவே ஐயா அவர்களுக்கு நாங்கள் தயவு செய்து சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க பாட்டுக்கு என்ன பண்ணுங்க, எலெக்ஷனை நேற்று அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க, அது போல போய்கிட்டே இருங்க. இவனுங்களை வந்து ஒரு மனுஷனாவே மதிக்காதீங்க. நான் என்ன சொல்றேன்னா, இத்தனை நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த திருமண்டலமும் எப்பொழுது தேர்தல் நடக்கும், எப்பொழுது நிர்வாகம் வரும், எப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா இது போன்ற ஆலயங்கள், அது போல கல்வி நிலையங்கள் மற்றும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் விடிவு காலம் பிறக்கும்னு நினைக்கும் போது ஒரு குரூப் ஒரு நாலு பேர் ஒரு நாலு பேர் தான் உட்கார்ந்துகிட்டு எப்படியாவது என்ன பண்ணணும், தேர்தலை தடை விதிக்கணும்னு சொல்லி என்ன பண்றாங்க, போராடி இருக்காங்கன்னா. அப்ப இவங்க எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கரப்ஷன் பண்ணிருப்பாங்க, எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கள்ளத்தனம் பண்ணிருப்பாங்க அப்படிங்கறத என்ன பண்ணும், ஒட்டுமொத்த திருமண்டலமும் நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது ஓட்ட வந்து எந்த தவறும் இல்லைன்னா நேர்மையான பண்ண வேண்டியதான், தேர்தலை எதிர்நோக்க வேண்டியதானே. ஒரு நல்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மடியில கனம் இல்லைன்னா வழியில என்ன பண்ணும், எதுக்கு பயன்னு சொல்லுவாங்க. உனக்கு வந்து ஒட்டுமொத்த ஊழலையும் பண்ணி வச்சிருக்கீங்க, உங்களால முடியாது, வேற ஒரு நிர்வாகத்தை எதிர்கொள்ள முடியாது. அதனால எப்படியாவது என்ன பண்ணும், சினாடை வச்சு எலெக்ஷன் நடத்த நடத்துறீங்க. இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா, திருநெல்வேலி திருமண்டலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கமிட்டி ஒண்ணு போட்டாங்க. அதே செல்லாதுன்னு சொல்லி செருப்படி போட்ட மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, போட்டு சினாடு ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்லி என்ன பண்ணிச்சு கோர்ட்டு அழகா சொல்லிட்டு இவிய திரும்ப என்ன பண்றாங்களாம், சுப்ரீம் கோர்ட் போறாங்களாம். எங்க வேணா போயிட்டு வரட்டும், அதை பற்றி நமக்கு கவலையே கிடையாது. ஆனால் நமக்கு நியமிக்கப்பட்டவர் நமது முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் தான். அவர்கள் தலைமையில தான் என்ன பண்ணுவாங்க, நிச்சயமாக இந்த தேர்தல் நடக்கும். ஐயாவும் அழகா என்ன பண்ணிருக்காங்க, நேற்று பிரஸ் மீட்ல அழகா சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து எங்க இருந்தோ வந்திருக்கோம், எங்களை கோர்ட் நிர்ணயிச்சு இருக்குது. சோ அதனால என்ன பண்ணுவோம், நாங்க அழகா இந்த தேர்தல் நடத்துவோம். ஒருவேளை கோர்ட்டு சொல்லுன்னா என்ன பண்ணுவோம், நாங்க போட்டு போயிட்டு இருப்போம்னு சொல்றாங்க. இப்ப இவர்கள் சொல்றாங்க எஸ்டி கே ராஜன் சொல்றதை கேட்கறான்னு சொல்லி, ஏன் நீங்க சொல்றதை கேட்கும்போது அப்புறம் எஸ்டி கே ராஜன் சொல்ல மாட்டாரா? எஸ்டி கே ராஜன் என்ன சந்திரமண்டலத்தில் உள்ளவரா? அவனும் இந்த நிர்வாகத்தை சேர்ந்தவர் தானே, அவரும் முன்னாள் நிர்வாகி தானே. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா யார் வேண்டுமானாலும் என்ன பண்ணலாம், நீதிபதி ஐயா அவர்களை சந்தித்து என்ன பண்ணலாம், மனு கொடுக்கலாம், தங்களுடைய கருத்தை சொல்லலாம். முடிவு எடுக்க வேண்டியது அவர் தான். நீ சொல்றதுக்காக நீங்க ஒரு நாலு பேர் அதுல வந்து நின்று என்ன பண்றது, அனௌன்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமைன்னு தான் கேட்கிறேன் நான். தூத்துக்குடியில வந்து பாத்தீங்கன்னா திருமண்டல அலுவலகம் இருக்குன்னா ஒட்டு மொத்தமா நீங்க தான் குத்தகைக்கு எடுத்திருக்கீங்களா? அப்போ அப்ப இருக்கிறவங்க அதாவது தூத்துக்குடியை தாண்டி இருக்கவங்க எல்லாம் பைத்தியக்காரங்களா? என்ன நடக்குன்னே எங்களுக்கு தெரியல. நீங்க இந்த பள்ளிக்கூடங்கள்ல பாத்தீங்கன்னா நல்லா படிக்கிற பையன் என்ன பண்ணுவான், பரீட்சைக்கு பயப்பட மாட்டான், நல்லா ரெகுலரா என்ன பண்ணுவான், ஸ்கூலுக்கு வருவான், டீச்சர் சொல்றதை கேட்பான், அழகா என்ன பண்ணுவான், பரீட்சையை எழுதி பாஸ் பண்ணி போயிட்டே இருப்பான். இந்த கள்ளத்தனம் பண்றவன் இருக்கான்ல, ஒழுங்கா ஸ்கூலுக்கு வர மாட்டான், பரீட்சைன்னா என்ன பண்ணுவான், வயித்த வலி தலைவலின்னு சொல்லி என்ன பண்ணுவான், ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி என்ன பண்ணுவான், பரீட்சை எழுதாம பிறகு என்னென்ன பிரார்த்தனைகள் பண்ண முடியும் அதெல்லாம் பண்ணுவான். அதை தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு காலத்துல இது நடக்காது. அஹ் நேற்று திருமண்டல அந்த தேர்தல் தேதிகளை ரொம்ப அருமையாக சிஸ்டமேட்டிக்காக அறிவித்திருக்காங்க. ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். அந்த தேர்தல் தேதியெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, மற்றதெல்லாம் என்ன பண்றீங்க நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளும்படியாக அன்போடு கொள்கிறோம். ஐயாவும் அதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க எலெக்ஷன் டீம் அழகா சொல்லியிருக்காங்க. அந்த டேட் படி அழகா என்ன பண்ணணும், நீங்க எலெக்ஷன் நடத்தணும். அது நம்முடைய ரெண்டாயிரத்தி பதிமூணு திருமண்டல மூல சட்டத்தின்படி தான் அவங்க நடத்துறாங்க. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தான் கேட்கிறேன் நான். உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் எங்கிட்ட சொல்லுங்க, நாங்க என்ன பண்றோம் அதை நிவர்த்தி பண்றோம்னு சொல்றாங்க. திரும்ப திரும்ப நாங்க என்ன பண்ண மாட்டோம், அதை வந்து அறிவிப்பு கூட கொடுக்க மாட்டோம்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன எங்க என்ன தனிப்பட்ட வகையில உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. நீங்களும் முன்னாள் நிர்வாகம் தான், இதற்கு முன்னால் இருந்த அந்த எஸ் டி கே ராஜன் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் நிர்வாகம் தான். உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. நீங்க வந்து சொல்றதை அவர் கேட்கணுமா, அவங்க சொல்றதை கேட்க கூடாதுன்னு சொன்னா இது என்னதுன்னு தெரியல. அதாவது இந்த முன்னாள் முள்ளு ராஜா நிர்வாகத்தினரா வந்து பாத்தீங்கன்னா நான் என்னமோ ரொம்ப டெரர் பீஸ் நினைச்சேன். ஃபுல்லா காமெடி பயலுல தான் இருக்காங்க. ஒரு பயலுக்கு என்ன பண்ண மாட்டேங்குது, சுய புத்தியும் கிடையாது, சொல் புத்தியும் கிடையாது. அப்போ அவர் வந்து ஒரு நிர்வாகி என்ன பண்றாரு, கோர்ட் வந்து அவருக்கு என்ன பண்ணிருக்கு, எலெக்ஷன் நடத்துன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிருக்கு. ரொம்ப அருமையா ஐயா சொன்னாங்க ஒரு வார்த்தை, ஏற்கனவே தாமதமாகி விட்டது, இன்னும் என்ன பண்ணோம், அங்க இருந்து என்ன பண்ணோம், சுப்ரீம் கோர்ட்ல இருந்து வரோம், ஹைகோர்ட்ல இருந்து வரோம்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னா தேர்தல் தாமதமாகும். அது என்ன பண்ணும், இன்னும் வந்து பாத்தீங்கன்னா நேர விரயத்தை ஏற்படுத்தும். அது போல பாத்தீங்கன்னா நிர்வாகத்திலையும் பாத்தீங்கன்னா சீர்கேடுகள் ஏற்படுத்தும் சொல்லி அழகா சொல்றாங்க. நான் அதான் திரும்ப திரும்ப சொல்றேன். நான் எங்கிருந்தோ வந்த ஒரு நீதிபதி அவர்களும் அவருடைய அணியினரும் இந்த திருமண்டலத்தை பற்றி இவ்வளவு அக்கறை கொடுக்கும் பொழுது நீங்க இங்கேயே இருக்கிறவங்க, நாங்க ஆட்சியில இருந்து சொல்றவங்க எதுக்கு வந்து இப்படி அட்ராசிட்டி பண்றீங்கன்னு தான் எங்களுக்கு தெரியல. இதுல வந்து பாத்தீங்கன்னா சொல்றேன்ல, அவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகள், அவ்வளவு தவறு பண்ணிருக்கீங்க. நம்ம குட்டு வெளிப்பட்டுறோம், நம்ம வந்து என்ன பண்ண போறோம், கைது செய்யப்பட்டு என்ன பண்ண போறோம், ஜெயிலுக்கு போக போறோங்கிற பயத்துலதான் நீங்க என்ன பண்றீங்க, இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கீங்க. ஆனா இது நல்லதல்ல, இது நல்லதுக்கல்ல என்பதை திரும்ப திரும்ப என்ன பண்ண நாங்க சொல்லிக் கொள்கிறோம். இதுக்கு முன்னால என்ன பண்ணுவோம், அந்த அங்கி போட்ட ஒரு நாலு பேர் என்ன பண்றாங்க, அனுப்பிட்டே இருந்தாங்க. செம்ம அடி விழுந்துச்சு, எல்லாருக்கும் சம்பளத்தை கட் பண்ணியாச்சு, சஸ்பெண்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஆபீஸ்ல யாரும் என்ன பண்ண மாட்டாங்க, ஆயிரங்கள் யாரும் வர மாட்டாங்க. இப்ப அவர்கள் உன் நிலைமையை உணர்ந்து கொண்டார்கள், புரிந்து கொண்டார்கள். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேர்தல் வர வேண்டும் என்று அனைவரும் விரும்பும் போது இவர்கள் தொடர்ந்து அங்கு இருந்து கொண்டு தூத்துக்குடியை சேர்ந்த ஒரு நாலு பேரு அங்க இருக்கிற அந்த போலீஸ் ஸ்டேஷனை கையில போட்டு வச்சுக்கிட்டு சில பணங்களை கொடுத்துட்டு விலைக்கு வாங்கி வைத்துக் கொண்டு சட்டத்தை வளைத்து கொண்டு எத்தனை நாட்கள் இவர்கள் இருக்கார்கள் என்று நாமும் பார்க்கத்தான் போகிறோம். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்னமோ வந்து இவர்களுடைய கம்பெனி நினைச்சிட்டு இருக்காங்க. தூத்துக்குடியில வச்சிருக்கனால வந்து பாத்தீங்கன்னா அது திருமண்டல அலுவலகம், இவங்க வந்து ஆஹ் டிஎஸ்எஃப் அணியின் கம்பெனி அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்றாங்க, இஷ்டத்துக்கு உள்ள ஆள் அனுப்புறது, இஷ்டத்துக்கு என்ன பண்றது, வம்பு பண்ற வேலை பண்றாங்க. எங்களை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா எங்கள் திருமண்டலத்துக்கு ஒரு நியாயமான தேர்தலை நடத்த வந்த நீதிபதி ஐயா அவர்கள் நீங்கள் பாதுகாப்போடு எல்லா விதமான சுதந்திரத்தோடு இந்த தேர்தலை நடத்த வேண்டும். அதுதான் அனைத்து திருமண்டல மக்களின் ஆசை. எனவே இதற்கு அனைத்து மக்களும் நீங்கள் ஐயாவுக்கு ஆதரவு கொடுக்கும்படியாக, ஐயாவுக்கு உங்களுடைய வேண்டுதலையும் தெரிவிக்கும்படியாக இந்த வலைதள செய்தி மூலமாக ஐயாவுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டவரும் அதற்கு உதவி செய்வார். அனைவருக்கும் நன்றி.